ஹாய் நண்பர்களே என் சேனலுக்கு வரவேற்கிறேன் இந்த சுவாரஸ்யமான கதைகளைக் கேட்க நீங்கள் இப்போதுதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வந்திருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள் என் பெயர் சரோஜ் என் வீட்டு உதவியாளருக்கு வயது இருக்கும் அவன் எப்போதும் என் பெண்ணால் தான் அலைந்து கொண்டிருப்பான் நான் அவனை ஒரு சிறு குழந்தை என்று மட்டுமே கருதியிருந்தேன் ஆனால் ஒரு நாள் அவன் என்னிடம் கூறினான் அம்மா என்னை சிறிய குழந்தை என்று நினைக்காதீர்கள் என்று அன்று இரவு அவனை பார்த்தபோது நான் அதிர்ந்து போனேன் ஏனென்றால் அந்த இரவில் ராமு பன்னிரண்டு வயது சிறுவனைப் போல அல்லாமல் ஐம்பது வயது ஆணை போல நடந்து கொண்டிருந்தான் ராமு என் வீட்டில் தங்கத் தொடங்கியதிலிருந்து என் உடலில் சில மாற்றங்கள் ஏற்படத் தொடங்கின ராமு ஒரு சிறுபையன் அவனுக்கு இதெல்லாம் தெரியாதே என்று நான் கற்பனை செய்தேன் ஆனால் மெல்ல மெல்ல அவரின் உண்மையான தன்மைகள் எனக்கு வெளிப்படத் தொடங்கின ஒரு பன்னிரண்டு வயது சிறுவன் என் வயதான ஐம்பது வயது பெண்ணுக்கு இவ்வளவு ஆனந்தத்தை எப்படி அளிக்க முடியும் என்று நான் கனவிலும் நினைத்ததில்லை ராமுக்கு பன்னிரண்டு வயதுதான் இருந்தது நான் அவனை என் வீட்டு வேலைகளுக்காக ஊரிலிருந்து அழைத்து வந்திருக்கிறேன் என் வீட்டில் நானும் என் இரண்டு வயது மகன் மட்டுமே இருக்கிறோம் நான் வெளியே வேலைக்கு சென்றால் ராமு என் குழந்தையை பார்த்து கொள்வான் ஏனென்றால் அவன் என் பிள்ளையே அளவில்லா அக்கறையுடன் கவனித்துக் கொள்கிறான் அதனால் அவனை என் வீட்டிலேயே தங்க வைத்திருந்தேன் நான் திருமணம் செய்யாமலேயே தாயானவள் என் காதலன் திருமணம் செய்யும் என்று வாக்குறுதி அளித்து என்னுடன் காதல் விளையாட்டு விளையாடிவிட்டு நான் கர்ப்பமாக இருந்தபோது அவன் வீட்டிற்கு சென்றேன் அங்கு அவனுக்கு ஏற்கனவே திருமணம் நடந்து கொண்டிருந்தது அவன் என்னிடமும் காதல் நாடகம் நடத்திவிட்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான் நான் கருக்கலைப்பு செய்ய நினைத்தபோது நேரம் தாமதமாகிவிட்டது ஏழு மாதங்கள் கடந்துவிட்டன என் பெற்றோர்கள் என்னையும் என் குழந்தையையும் ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள் அதன் பிறகு நான் தனிமையில்தான் வாழத் தொடங்கினேன் சில மாதங்களுக்கு முன்பு என் தாத்தாவின் ஏழாவது பிறந்த நாளுக்காக என் ஊருக்கு சென்றிருந்தோம் என் தாத்தா எனக்கு பிறந்ததிலிருந்து அளவில்லா அன்பு செலுத்தியவர் அதனால் நான் ஊருக்குச் சென்றேன் என் தாத்தா மட்டுமே என் மகனை அன்புடன் மடியில் அமர்த்தி வைத்துக் கொண்டார் அருள் அவனுடன் சந்தோஷமாக விளையாடினான் அப்போது அலுவலகத்திலிருந்து எனக்கு போன் வந்தது நான் சற்று நேரம் பேசுவதற்காக வெளியே சென்றேன் நான் அவனிடம் அவனது படிப்பைப் பற்றி விசாரித்தேன் ஆனால் இப்போது அவனுக்கு படிப்பில் ஆசை இல்லை என்று கூறினான் நான் தினமும் காலை அலுவலகத்திற்கு போகும்போது என் குழந்தையின் கன்னத்தை முத்தமிட்டுவிட்டு அலுவலகத்திற்கு போவேன் அப்போது என் குழந்தை அருணை ராமமடியில் மடியில் அழைத்துக் கொண்டிருந்தான் அப்போது அவன் கண்ணிற்கு கை வைக்கும்போது அருணின் கண்ணிற்கு கை வைக்கும்போது போது ராமுவின் கண்ணிற்கு கை பட்டுவிட்டது உடனே அவன் என்னை விசாரித்து நோக்கினான் அது எனக்கு மிகவும் அசௌகரியமாக இருந்தது நான் அவனிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு அலுவலகத்திற்கு புறப்பட்டேன் மாலையில் நான் வீடு திரும்பிய போது கூட என்னால் ராமுவின் கண்களை பார்க்க முடியவில்லை ராமு அருணை உணவு ஊட்டி தூங்க வைத்தான் பிறகு நாங்கள் இருவரும் சேர்ந்து உண்போம் சாப்பிட்ட பிறகுதான் நான் என் அறைக்கு சென்றேன் அங்கு நான் மருந்துகளை எடுத்துக் கொண்டிருந்தேன் எனக்கு ஒற்றை தலைவலி பிரச்சனை உண்டு அதற்கான மருந்தை எடுத்துக் கொண்டிருந்தேன் மருந்து உட்கொண்ட பிறகு என் தலைவலி இன்னும் தீவிரமடைந்தது நான் என் அறையில் தலையை பிடித்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தேன் சிறிது நேரம் கழித்து ராமு அறைக்குள் வந்தான் நான் இந்த நிலையில் இருப்பதை பார்த்து அம்மா என்ன ஆயிற்று என்று கேட்டான் என் தலைவலி என்று தெரிந்ததும் அவன் என் தலையை மசாஜ் செய்ய தொடங்கினான் ராமு மசாஜ் செய்வது ஆறுதலாக இருந்தது மெதுவாக எனக்கு ஆழ்ந்த தூக்கம் வந்தது அந்த இரவு எனக்கு நன்றாக தூக்கம் வந்தது அடுத்த நாள் நமது அலுவலகத்தில் பாரம்பரிய விடுமுறை நாளாக இருந்தது அதற்காக நான் மலர் நகர் அழகான ஒரு திரஸ் அணிந்து கொண்டு தயாராக இருந்தேன் அப்போது ராமுவை அறைக்கு அழைத்து முடிச்சை கட்டச் சொன்னேன் நான் அவனை சிறு குழந்தை என்று நினைத்திருந்தேன் ஆனால் அவனிடமே இந்த வேலை செய்யச் சொன்னேன் எனக்கு வேறு வழியும் இல்லை தயாராகி நான் புறப்படத் தொடங்கியபோது போது ராமு என்னை தடுத்து நிறுத்தினான் உள்ளே வந்து அவன் தன்னை என் காதுக்கு பின்னால் கோலம் போட்டுவிட்டு அம்மா இப்போது உங்கள் மேல் யாருடைய கண்ணம் படாது ஏனென்றால் நீங்கள் கண்படும் அளவிற்கு அவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள் இப்போது நீங்கள் போங்கள் என்றான் பிறகு அவன் தன் உதட்டுக்கு கீழ் ஒரு சிறு முத்தம் போல வைத்துவிட்டான் விட்டான் ஒன்று சொன்னான் பிறகு நான் ராமுவை அந்த வகையில் காதலிப்பதும் ஆரம்பித்தேன் நான் அவனுடைய அன்பு என்னுடன் இருந்தது ராமு மிகவும் சுவையான உணவுகளை சமைத்திருந்தான் என் நண்பி லதா மூன்று நான்கு நாட்கள் என் வீட்டில் தங்கப் போகிறாள் அடுத்த இரண்டு நாட்களுக்கு அவளுடைய காதலனும் என் வீட்டில் இருந்தான் அடுத்த நாள் இரவு ராமு உணவு சமைத்தான் லதாவையும் அவளுடைய காதலனையும் இப்படி நாட்கள் செல்ல தொடங்கின சில நாட்களாக ராமு இல்லாமல் அருண் இரவில் சரியாக தூங்கவில்லை அதனால் வெதுவாக அவன் அழுவதை நிறுத்திவிட்டான் ஆனால் என் மனதில் சில மாற்றங்கள் ஏற்படுவதை உணர்ந்தேன் காலை எழுந்தவுடன் என் உடல் மிகவும் வலிக்க தொடங்கியது திடீரென்று இது ஏன் நடக்கிறது என்று கூறியவில்லை சில நாட்களில் உடல் வலி மிகவும் அதிகமாகி படுக்கையில் இருந்து எழ முடியவில்லை நான் அலுவலகத்தில் இருந்து ஒரு மாத விடுமுறையை எடுத்துக்கொண்டேன் இப்போது முழு நேரமும் அருண் ராமவுடன் இருக்கிறான் அவனுக்கு பசி ஏற்படும் போது ராமு அடிக்கடி என் அருகில் வருவான் ஆனால் இன்றுதான் என் தலையை பிடித்துக் கொண்டு உட்கார்ந்திருக்கும் இரவில் ராமு தண்ணீர் எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு வந்தான் நான் என் தலையில் கை வைத்திருப்பதை பார்த்து அம்மா நான் உங்களுக்கு மசாஜ் செய்து விடட்டுமா என்று கேட்டான் நானும் வேறு வழி இல்லாமல் தலைவலி நிற்க வேண்டும் என்று சொல்லி ஒத்துக்கொண்டேன் அவனும் வழக்கம் போல எனக்கு மிகவும் நன்றாக மசாஜ் செய்தான் அது ஆறுதலாக இருந்தது மசாஜ் செய்வதால் என் வலி சரியாக மாறிவிட்டது உங்களுக்கு அருளின் தந்தை நினைவுக்கு வருவதில்லையா நீங்கள் இவ்வளவு அழகாகவும் இளமையாகவும் இருந்தும் ஏன் இன்னும் தனியாகவே இருக்கிறீர்கள் என்று கேட்டான் அவனுடைய கேள்விக்கு என்னிடம் சரியான பதிலும் இல்லை நான் அவனிடம் உங்கள் கேள்விக்கு என்னிடம் பதில் இல்லை என்று சொல்லி அந்த கேள்வி அங்கேயே முடிந்தது ராமுவின் மசாஜ் எனக்கு நன்றாக தூக்கம் தர வைத்தது அடுத்த மூன்று நாட்களுக்குப் பிறகு நான் என் காதலனை சந்தித்த தேதி வந்தது கடந்த ஆண்டு அந்த நாளம் வந்துவிட்டது அந்த நாள் முழுவதும் என் மனதை ஏதாவது ஒரு வேளையில் பிசியாக வைத்திருக்க முயற்சி செய்தேன் ஆனால் இரவின் நிழலில் என் காதலன் எனக்கு மிகவும் நினைவுக்கு வந்தான் அந்த நேரம் அவன் என்னுடன் இல்லை ஆனால் அவன் என் குழந்தையின் தந்தை அருணை பார்க்கும்போது எனக்கு தினமும் அவன் நினைவுதான் வரும் என்று என் உணர்வுகளை என்னால் மறக்க முடியவில்லை நான் என் அறையில் சத்தமாக அழத் தொடங்கினேன் அருண் அருகில் தூங்கிக் கொண்டிருந்தான் அது எனக்கு போதவில்லை நான் இன்றி என் மருந்துகளையும் எடுத்துக் கொள்ளவில்லை அப்போது ராமு தண்ணீர் எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு வந்தான் நான் அழுததை பார்த்து அவன் எனக்கு தண்ணீர் கொடுத்தான் நான் அமைதியானதும் அவன் எனக்கு மருந்துகள் கொடுத்தான் என் அழுகை சத்தத்தால் அருண் லேசாக எழுந்துவிட்டான் ராமு என்னை அவனுடைய அறைக்கு அழைத்துச் சென்றான் அங்கு போய் நான் ராமுவின் கையை பிடித்துக் கொண்டேன் நான் என் உணர்வை இழந்துவிட்டது போல இருந்தது நான் அழுததற்கு காரணத்தை கேட்ட ராமு இப்போது அமைதியாக கூறினான் நீங்கள் மீண்டும் உங்கள் காதலனை சந்திக்க தயாராகிக் கொண்டிருந்தீர்கள் உங்கள் சந்திப்பு உங்கள் வீட்டிலேயே ஏற்பாடு செய்யப்பட்டது எனக்கு இது எல்லாம் தெரியும் நீங்கள் அவனை ஒருபோதும் சந்திக்கக் கூடாது என்பதற்காக நான் உங்களுக்கு தினமும் இரவில் தூக்க மருந்து கொடுத்து வந்தேன் அந்த நண்பர் இன்னும் உங்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறான் அவன் உங்களிடம் போய் சொல்கிறான் அவன் உங்கள் குழந்தையை உங்களிடமிருந்து பறைக்க உங்கள் அருகில் வருகிறான் அவனுடைய மனைவிக்கு குழந்தை பெற வாய்ப்பு இல்லை அதனால் அவன் உங்களிடம் வருகிறான் ராமுவிடம் உனக்கு இந்த எல்லா தகவல்களும் எப்படி கிடைத்தன என்று கேட்டேன் அப்போதுதான் அவன் கூறினான் நான் ஒரு உங்கள் தாத்தா எனக்கு உங்கள் புகைப்படத்தை காட்டினார் நான் உங்களை பார்த்த முதல் பார்வையில் விரும்பினேன் ஆனால் அவர் நீங்கள் திருமணத்திற்கு எதிரானவர் மற்றும் ஏற்கனவே கேட்டு போனவர் என்று கூறினார் ஆனால் நான் உங்களை திருமணம் செய்து கொள்ள விரும்பினேன் எனக்கு உங்களைப் பற்றிய எல்லா உண்மைகளும் தெரியும் நான் உங்கள் தாத்தாவுடன் சேர்ந்து இந்த தீ